இந்த காவல்துறையை ஒரு மயிரும் பண்ண முடியாது, ஒரு மயிரும் பண்ண முடியாது. சவால் விட்டு சொல்றோம், நாங்களாம் யாரு? நாங்கள் எல்லாம் ரவுடிகள். இந்த யாரு ரவுடிகள்? ரவுடிகள் பட்டியல நாங்களாம் இருக்கிறோம். எத்தனை ரவுடிகளாக நாங்கள் தயாராக இருக்கிறோம். எல்லோரும் ரவுடிகளா. நீ என்ன பண்ணுவ? ஒரு ரவுடி லிஸ்ட் போடு, அவ்வளவுதான்டா. புரியுதா? இன்னைக்கு தெரியும் வீரலூருக்குள்ள வீரனார் நினைப்பான். விடுதலை சிறுத்தைகள் அதிகாரமிக்கவர்கள். நாம் அரசியல் நடத்திற்கு அதிகாரமிக்கவர்கள் என்ற துணிச்சலோடு நீங்க செயலாற்றுங்கள். எந்த காவல்துறையும் ஒரு மயிரும் பண்ண முடியாது, ஒரு மயிரும் பண்ண முடியாது. சவால் விட்டு சொல்றோம், நாங்களாம் யாரு? நாங்கள் எல்லாம் ரவுடிகள். இந்த யாரு ரவுடிகள்? ரவுடிகள் பட்டியல நாங்களாம் இருக்கிறோம். எத்தனை ரவுடிகளாக நாங்கள் தயாராக இருக்கிறோம். எல்லோரும் ரவுடிகளா. நீ என்ன பண்ணுவ? ஒரு ரவுடி லிஸ்ட் போடு, அவ்வளவுதான்டா. புரியுதா?
என் உயிரினும் மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் mel arasampattu சண்முகத்தின் பணிவான வணக்கங்கள். அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு நம்முடைய காணொலிக்கு ஒரு லைக் செய்து தொடர்ந்து நம்முடைய காணொலியை பாருங்கள். தொடர்ந்து நமக்கு ஆதரவு தாருங்கள். அன்பு உறவுகளே, நாங்களெல்லாம் ரவுடிகள், எங்களை வந்துட்டு யாரும் ஒன்றும் பண்ண முடியாது, தமிழ்நாடு போலீஸு எங்களை ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு பல மேடைகளில் விசிகாவினுடைய தொண்டர்கள் பேசினதை நம்ம இப்போவும் பார்க்குறோம். அந்த காணொலிகள் இன்னமும் அந்த காணொலிகள் சமூக வலைதளங்களில் படு வைரலாக இருக்கு.
இந்த காவல்துறையை ஒரு மயிரும் பண்ண முடியாது, ஒரு மயிரும் பண்ண முடியாது. சவால் விட்டு சொல்றோம், நாங்களாம் யாரு? நாங்கள் எல்லாம் ரவுடிகள். இந்த யாரு ரவுடிகள்? ரவுடிகள் பட்டியல நாங்களாம் இருக்கிறோம். எத்தனை ரவுடிகளாக நாங்கள் தயாராக இருக்கிறோம். எல்லோரும் ரவுடிகளா. நீ என்ன பண்ணுவ? ஒரு ரவுடி லிஸ்ட் போடு, அவ்வளவுதான்டா. புரியுதா? இன்னைக்கு தெரியும் வீரலூருக்குள்ள வீரனார் நினைப்பான். விடுதலை சிறுத்தைகள் அதிகாரமிக்கவர்கள். நாம் அரசியல் நடத்திற்கு அதிகாரமிக்கவர்கள் என்ற துணிச்சலோடு நீங்க செயலாற்றுங்கள். எந்த காவல்துறையும் ஒரு மயிரும் பண்ண முடியாது, ஒரு மயிரும் பண்ண முடியாது. சவால் விட்டு சொல்றோம், நாங்களாம் யாரு? நாங்கள் எல்லாம் ரவுடிகள். இந்த யாரு ரவுடிகள்? ரவுடிகள் பட்டியல நாங்களாம் இருக்கிறோம். எத்தனை ரவுடிகளாக நாங்கள் தயாராக இருக்கிறோம். எல்லோரும் ரவுடிகளா. நீ என்ன பண்ணுவ? ஒரு ரவுடி லிஸ்ட் போடு, அவ்வளவுதான்டா. புரியுதா?
இது ஒரு இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு திமுகவினுடைய பொறுப்பாளர் ஒருத்தர் பேசின பேச்சு. நாங்களெல்லாம் ரவுடிகள், நாங்களெல்லாம் ரவுடிகள், எங்களை தமிழ்நாடு போலீஸு, அவர் வந்து போலீஸை குறிவைத்து சொன்னார். அவர் வந்துட்டு போலீஸை குறிவச்சே பேசினார் அந்த மேடையில். தமிழ்நாடு போலீஸு யாரும் எங்களெல்லாம் ஒன்றும் முடியாது அப்படின்னு பகிரங்கமாக ஒரு மேடையில் பேசினார். ஆனால் இது ஒரு இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு நடந்தது. அதன் பிறகு ஒன்றன் பின் ஒன்றாக ஒன்றன் பின் ஒன்றாக இந்த திமுக கூட்டணியில ஒட்டுண்ணியாக ஒட்டி கொண்டு விசிகாவினுடைய இந்த சிறுத்தை குட்டிகள் தமிழ்நாடு முழுமைக்கும் செய்கின்ற அட்டகாசங்கள் சொல்லவே முடியல, தொடர்ந்து நடந்துட்டு இருந்தது. நம்ம பல இடங்கள்ல பல இடங்கள்ல பார்த்துட்டோம். பல இடங்கள்ல பல பொறுப்பாளர்கள், படித்தவர்கள் உட்பட எல்லாருமே விசிகாவை சார்ந்தவர்கள் செய்யாத அட்டுழியங்களே கிடையாது தமிழ்நாட்டில். தொடர்ந்து நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். இதுல உச்சபட்சமாக திருமாவளவன் அவர்களே நேரடியாக சமீபத்தில் ஹைகோர்ட்டு வளாகத்திற்கு முன்பாக உச்சநீதிமன்ற வழக்குரைஞர் கவாய் அவர்கள் மீது செருப்பு எறிந்த விவகாரத்தை கண்டித்து சென்னை ஹைகோர்ட் முன்பு இவர் வந்துட்டு ஒரு ஆர்ப்பாட்டம் செஞ்சார். அந்த ஆர்ப்பாட்டம் செய்து அதை முடித்து கொண்டு இவர் காரில் புறப்படும் பொழுது இவர் காருக்கு முன்பாக ராஜீவ்காந்தி என்ற நபரினுடைய இரண்டு சக்கர வாகனத்தை திருமா அவர்களுடைய காரு போய் மோதிடுது. உடனடியாக அந்த இரு சக்கர வாகனத்தில் இருந்த வழக்குரைஞர் ராஜீவ்காந்தி அவர்கள் வாகனத்தை நிறுத்திவிட்டு திரு திருமாவளவன் அவர்களுடைய காரை நோக்கி வருகிறார். அவர் காரில் உள்ள ஓட்டுநரை நோக்கி கேள்வி கேட்கிறார், எப்படி நீங்கள் காரை இடிக்கலாம் அப்படின்னு. அதற்கான பிரச்சனைகள்லாம் என்னென்ன நடந்தது அப்படின்லாம் நம்ம அந்த இடத்துல பார்த்தோம். இதெல்லாம் நடந்து முடிந்தது. ஆனால் அந்த இடத்தில் அந்த காருக்குள் இருந்த திரு திருமாவளவன் அவர்கள் அப்பொழுது எதையும் பேசாமல் கடந்து சென்று விட்டு அதன் பிறகு போய் அவர் வெளியிட்ட ஒரு காணொலி அவர் வெளியிட்ட ஒரு காணொலியில பச்சை பொய்ய காணொலியில பகிரங்கமா பேசி வெளியிடுறார். இதோட முடிஞ்சு போச்சான்னு பார்த்தா அதன் பிறகு இன்னொரு மேடையில போய் சும்மா ஒரு ரெண்டு தட்டு தட்டினாங்க, நம்ம பசங்க ஒரு நாலு தட்டு தட்டினாங்க, உனக்கு அவ்வளோ திமிரடா, கார்ல தலைவர் இருக்கிறாருன்னு சொல்லி கூட நீ முறைக்கிற, தலைவர் கார்ல இருக்கிறாருன்னு சொன்ன பிறகும் கூட முறைச்சி முறைச்சி பார்க்கறான், கை நீட்டி கை நீட்டி பேசுறான், உனக்கு அவ்வளோ திமிரடா அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம ஆளுங்க ஒரு நாலு தட்டு தட்டினாங்க, அவ்வளோதான், சரியா கூட அடிக்கல, சும்மா அப்படி ஒரு நாலு தட்டு தட்டினாங்க, அதுக்கு அவன் உள்ள போய் படுத்துக்கிட்டு நெஞ்சு வலி அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அப்படியாப்பட்ட ஆக்ஷன் பண்றான் அப்படின்னு திரு திருமாவளவன் அவர்கள் பேசினார். அதன் பிறகு மதுரையை சார்ந்த சிறுத்தை கனி, அந்த சிறுத்தை கனி என்ன பேசினா அப்படிங்கிறத நம்ம ஏற்கனவே நிறைய காணொலிகளில் நம்ம போட்டிருக்கோம் அந்த செய்தியை. பிஜேபியை குறிவைத்து இவர்கள் பேசினார்கள். ஏன் நம்ம இதை சொல்றோம் பிஜேபி குறிவைத்துனா, அண்ணாமலை அவர்களை தான் தவறாக அந்த சிறுத்தை கனி வந்துட்டு மதுரையில பேசினது.
நல்லா தெரிஞ்சுக்க பிஜேபி காரங்களா, நீ ஓட்டு கேட்டு என்னைக்கு போனாலும் எங்க தெருவுக்கு தான் நீ வரணும். ஊர் ஊருக்கு ஒருத்தனாவது இருப்பான். நாங்க விடுதலை சிறுத்தை ஒரு சிறுத்தையாவது உண்டு உன்னைய செருப்ப கழட்டி அடிக்க வேண்டாம். ஏ அண்ணாமலை, இங்க மதுரையில் உள்ள பிஜேபி காரன் வேட்டி கட்டி ஒருத்த நடக்க முடியாது. எங்க தலைவரை எதிர்த்துட்டு விடுதலை சிறுத்தையை எதிர்த்துட்டு நீ எங்கேயுமே நீ வந்து அரசியல் நடத்த முடியாது. அதை மட்டும் மனசுல உடைச்சுக்க.
இந்த வழக்குரைஞர் வந்துட்டு ஒரு அதிமுகவை சார்ந்தவர் அப்படின்னு தான் சொல்றாங்க. அதிமுகவை சார்ந்த ஒரு வழக்குரைஞர் தான் ராஜீவ்காந்தி அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் அதிமுகவை சார்ந்த வழக்குரைஞராக அவர் இருந்திருந்தா கூட இந்த இடத்தில் திருமாவளவன் அவர்களுடைய கார் மீது அந்த வாகனம் மோத செய்தது அதிமுக தான் அப்படின்னு சொல்லி அதிமுகவை பத்தி இவங்க பேசியிருக்கலாம். ஏன் இவர்கள் பாஜகவை பற்றி பேசுகிறார்கள், ஆர் எஸ் எஸ் பற்றி பேசுகிறார்கள்? சங்கிகள் தான் இந்த வேலையை செய்கிறார்கள், சங்கிகள் தான் திருமாவளவனுக்கு எதிராக இந்த மாதிரியான சதி திட்டங்களை செய்கிறார்கள் அப்படின்னு விசிகாவை சார்ந்தவர்கள் பகிரங்கமாக பேசுகிறார்கள். அதுவும் குறிப்பாக விசிகாவை சார்ந்த ரஜினிகாந்த் என்ற அந்த வழக்குரைஞர் நிறைய காணொளிகள்ல, நிறைய வலைதள பக்கங்கள்ல அவர் பேசிய பேச்சு வந்துட்டு தொடர்ந்து பாஜகவை தான் குறிவைத்து அவர் பேசுகிறார். இதற்கு முதல் காரணமே பாஜக, அண்ணாமலை அவர்கள் தான் அப்படின்னு பகிரங்கமா குற்றச்சாட்டை வைத்தே அண்ணாமலை அவர்கள் மீது பேசுகிறார் திரு ரஜினிகாந்த் என்ற அந்த வழக்குரைஞர். இப்போ இந்த பிரச்சனைகள் எது வரைக்கும் போயிருக்கு அப்படின்னா, இதுவெல்லாம் நடந்து கொண்டிருந்த இந்த நேரத்திலேயே தமிழ்நாட்டினுடைய ஒரு மிகப்பெரிய தொழிலதிபராக அறியப்பட்டவர் திரு ஸ்ரீதர் வேம்பு அவர்கள். திரு ஸ்ரீதர் வேம்பு அவர்கள் யார் அப்படின்னு பார்த்தோம்னா, இப்பொழுது நாம் பயன்படுத்துகின்ற வாட்ஸ்அப்பு, ட்விட்டரு, இன்ஸ்டாகிராம் போன்ற பக்கங்கள் எல்லாம் நாம் இப்போ பயன்படுத்துறோம் அப்படின்னா, இது அத்தனையுமே அந்நிய நாட்டை சார்ந்தவர்கள் உருவாக்கிய ஆப். எல்லாமே அந்நிய நாட்டை சார்ந்தவர்கள் உருவாக்கிய ஆப்பு தான். ஆனால் திரு ஸ்ரீதர் வேம்பு அவர்கள் அரட்டை என்ற ஒரு ஆப்பு வந்து உருவாக்கி இருக்கிறார். அந்த ஆப்பு உலக அளவில் கொண்டு போய் சேர்ப்பதற்கான முயற்சிகளை திரு ஸ்ரீதர் வேம்பு அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார். இந்த ஸ்ரீதர் வேம்பு அவர்கள் தஞ்சையை பூர்வீகமாக கொண்ட பச்சை தமிழன். இவர் இவருடைய நிறுவனம் தான் அந்த சோகோ நிறுவனம். இவர் சோகோ நிறுவனத்தினுடைய சிஓவாக இருக்கிறார். இவருடைய சொந்த நிறுவனம் தான் அந்த சோகோ நிறுவனம். இந்த நிறுவனம் மட்டுமல்ல, இது போன்று பல நிறுவனங்களை அவர் வைத்துக் கொண்டிருக்கிறார். அதே போன்று உலக அளவில் ஐம்பத்தி ஐந்தாவது பணக்காரராக அறியப்படுகிறவர் தான் இந்த ஸ்ரீதர் வேம்பு அவர்கள். இவர் ஒரு பச்சை தமிழர். இப்பொழுது இவர் மீது விசிகாவிற்கு என்ன பிரச்சனை அப்படின்னா, இவர் மிகப்பெரிய அளவுல கிராமங்கள்ல பாதிக்கப்பட்டிருக்கின்ற மக்களுக்கு தொடர்ந்து பல உதவிகளையும் செய்து வருகிறார் திரு ஸ்ரீதர் வேம்பு அவர்கள். அதன் அடிப்படையில தான் திரு ஸ்ரீதர் வேம்பு அவர்கள் சேரி பகுதிகளில் கோவில்கள் கட்ட வேண்டும் என்ற ஒரு நோக்கம் இருந்தால் சேரி மக்களுக்கு அவருடைய சொந்த பணத்திலேயே கோவில்களை கட்டி கொடுக்கின்ற வேலையை செய்து வருகிறார். ஒரு கோவில் சாதாரணமாக சின்னதா ஒரு கோவில் கட்டணும் அப்படின்னா கூட இன்றைய சூழ்நிலையில குறைந்தது ஐந்து லட்சம், அதிகம்னா ஒரு பத்து லட்சம்னா இல்லைன்னா கோவில்கள்லாம் கட்டி முடிக்க முடியாது. ஏன்னா கோவில்களுக்குள்ள இருக்கின்ற சிற்பங்களுக்காக செய்யப்படுகின்ற வேலைப்பாடுகள் அந்த அளவுக்கு இருக்கும். அது அதற்கே மிகப்பெரிய அளவுல பண தேவை இருக்கும்.
அப்படி கோவில்கள் எல்லாம் இன்றைய காலகட்டத்தில் ஒரு லட்சத்திலேயோ ரெண்டு லட்சத்திலேயோ மூணு லட்சத்திலேயோ கோவில்கள்லாம் கட்டி முடிக்க முடியாது. புரியுதா? ஒரு கோவில் கட்டி முடிக்கணும்னா குறைந்தது பத்திலிருந்து பதினைந்து இருபது லட்சம் தேவைப்படும். அப்படி கட்டினாதான் கோவில் வந்துட்டு கோவிலாக உருவாகும். இப்படி இருக்கின்ற சூழ்நிலையில திரு ஸ்ரீதர் வேம்பு அவர்கள் பல இடங்கள்ல கோவில் கட்டுவதற்கு பண உதவிகளை செய்து வருகிறார். இது வரவேற்க வேண்டிய விஷயம் தானே. இன்னைக்கு பசியோடு இருக்கிறவனுக்கு கூட பத்து ரூபாய் கொடுப்பதற்கு மனமில்லாத மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற நாட்டில் ஒரு தொழிலதிபர் ஒரு தொழிலதிபர் அதுவும் மண்ணின் மகன், நம்ம மண்ணில் உள்ள மக்களுக்கு அவர்கள் வழிபடுகின்ற தெய்வங்களை அவர்கள் வழிபடுகின்ற தெய்வங்களுக்கு ஆலயம் அமைத்து கொடுப்பதற்கு தானே முன்வந்து லட்சக்கணக்கில் கொடுக்கிறார் என்றால் அவரை இந்த அளவிற்கு கேவலமாக இழிவுபடுத்தி பேச முடியுமா? அதுவும் வளமாக இருக்கின்ற சேரி பகுதிகளில், வளமாக வீசிக்கா இருக்கின்ற பகுதிகளில் இந்த ஸ்ரீதர் வேம்பு எவ்வளவு கொச்சையான வார்த்தை, எவ்வளவு பெரிய தொழிலதிபர், எத்தனை லட்சக்கணக்கான இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுத்து லட்சக்கணக்கான குடும்பங்களின் வாழ்வாதாரமாக இருக்கின்ற ஒரு தமிழர், அவரை இந்த அளவுக்கு கேவலப்படுத்தி பேசுகின்ற இந்த விசிகா கும்பல் நாட்டில் தொடர்ந்து யாரை வேண்டுமென்றாலும் எப்படி வேண்டுமென்றாலும் இவர்கள் பேசலாம். காரணம், திமுக கூட்டணியில நம்ம இருக்கோம். இந்த கூட்டணியில நாம இருக்கிற வரைக்கும் நம்ம மேல எந்த காவல்துறை கையை வைக்க முடியாது. அப்படி கையை வச்சா காவல்துறைக்கே எச்சரிக்கை விடுப்போம் நம்ம அப்படின்ற நெஞ்சுரத்துல இவங்க இப்படியெல்லாம் தொடர்ந்து அராஜகத்தை கட்ட விட்டு விட்டு கொண்டிருந்தார். இப்பொழுது இந்த பிரச்சனை எங்க போய் முடிஞ்சிருக்கு அப்படின்னா, திரு ஸ்ரீதர் வேம்பு அவர்கள் இந்த பிரச்சனையை அமித்ஷா அவர்களிடம் கொண்டு போயிட்டு இருக்கார். திரு ஸ்ரீதர் வேம்பு அவர்கள் இந்த பிரச்சனையை அமித்ஷா அவர்கள் வரைக்கும் கொண்டு போயிட்டு இருக்கார். இப்பொழுது திருமாவளவன் அவர்கள் மீது சட்டப்படி நடவடிக்கை எடுப்பதற்கான வேலைகளை மத்திய உள்துறை அமைச்சகம் கையில் எடுத்திருப்பதாக ஒரு தகவல். திருமாவளவன் அவர்கள் மீது சட்டப்படி நடவடிக்கை எடுக்கப்படுமா? அந்த கட்சியினுடைய தொண்டர்கள் திரு ஸ்ரீதர் வேம்பு அவர்களை இந்த அளவிற்கு மேடையில இழிவாக பேசிய அவர் மீது வழக்கு தொடுக்கப்படுமா என்பதெல்லாம் அடுத்த ஓரிரு நாட்களில் கண்டிப்பாக அந்த செய்தி நமக்கு கிடைக்கும். கண்டிப்பா செய்தி கிடைத்தவுடன் நான் இந்த காணொலியை கண்டிப்பா பதிவேற்றுவேன். ஏன்னா விசிகாவினுடைய அராஜகம், அட்டுழியம், மக்கள் விரோத செயல் இது எதுவுமே சகித்து கொள்ள முடியாது. ஆகையால கண்டிப்பா விசிகா என்ற இந்த இயக்கம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலோட அதற்கு முடிவு கட்டணும், முடிவு கட்டணும். இதை மக்கள் செய்யணும். நான் வந்துட்டு கோடிக்கணக்கான மக்கள்ல நான் ஒருத்தன். அவர்கள் செய்கின்ற அந்த அநியாயங்கள் என் மனதிற்கு தப்பென்று படுகிறது, அதை நான் உங்களுக்கு சொல்றேன். ஆனால் இவர்களை மக்கள் அதிகாரத்திலிருந்து அகற்ற வேண்டிய கடமை சாமானிய மக்களுக்குத்தான் உண்டு. ஏன்னா அதிகாரத்தை கொடுப்பது மக்கள் தான். இது மக்களாட்சி, இது ஜனநாயக நாடு. ஜனநாயகத்தின் அடிப்படையில தான் அதிகாரம் இங்கு பகிரப்படுகிறது. ஆகையால மக்கள் முடிவு செய்தால் யாருக்கு அதிகாரம் கொடுக்க கூடாது என்பதை, யாருக்கு கொடுக்க வேண்டும் என்பதை விட யாருக்கு கொடுக்க கூடாது என்பதை முதலில் அறிந்து கொள்ளுங்கள். அப்படி அறிந்து கொண்டால் இப்படிப்பட்ட விஷ கிருமிகள் இந்த மண்ணில் களை எடுக்கப்படும். அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு நம்முடைய காணொலிக்கு ஒரு லைக் செய்து தொடர்ந்து நமக்கு ஆதரவு தாருங்கள். இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது mel arasampattu shanmugam. நன்றி, வணக்கம் அன்பு உறவுகளே.